வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு சோதரி அன்பு நண்பன் கத்துக்கிறேன். கிராம நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாத சிறப்புகள் வரிசையில ஆடி பெருக்கு, அதாவது பதினெட்டாம் பெருக்கு பத்தி நம்ம பார்க்க போறோங்க. இந்த ஆடி பெருக்க வீட்டுல எளிமையா நம்ம எப்படி நம்ம செய்யறது? ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து ஆற்றங்கரைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தோம். இப்ப வந்து பாதி பேர் வந்து நகர மையத்துல நம்ம இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஆறுகள் பக்கத்துல கிடையாது சார், நான் ஆறுக்கு போக முடியாது சார்னு நினைக்கிறேன். நீங்க வீட்டுல எப்படி வந்து எளிமையா இந்த பதினெட்டாம் பெருக்கு நம்ம வந்து சிறப்பா சீரும் சிறப்பா செஞ்சு அந்த அம்பிகையோட அருள் எப்படி நம்ம பெறுறதுங்கிறது தெளிவா பார்ப்போங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி பெருக்கு நம்ம வாங்கக்கூடிய பொருள் என்ன, முக்கியமா இந்த ஆடி பெருக்குல வாங்கக்கூடிய பொருள் என்ன, எந்த பொருள் வாங்கினா நம்முடைய கஷ்டம் நீங்கி செல்வம் நிறையும் சொல்லிட்டு என்ன பொருள் வாங்க நம்ம ஆடி நம்ம பார்ப்போம். அதே மாதிரி வந்து இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நம்ம வந்து தாலி கயிறு எப்படி மாத்தணும், தாலி கயிறு எப்படி நம்ம மாத்தணும்னு பார்ப்போம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து இந்த பழைய தாலிகள்ல உள்ள, அதாவது வந்து தாத்தா பாட்டி இந்த முன்னோர்கள் வந்து வாழ்ந்த அவங்க அணிந்த அந்த தாலியில இருக்கிற அந்த உபகாரம் சொல்லக்கூடிய தாலியோட அந்த குண்டு மாங்காய் ஏதாச்சும் ஒண்ணு இருக்கு பாத்தீங்கன்னா அது கொடுத்துருக்காங்க, அதை நான் மாத்தலாமா வேணாமா நம்ம தெளிவா இதுல பார்ப்போம். அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா நீங்க பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வீடியோ பாக்குறீங்க, இல்ல சார் நான் வந்து கண்டினியூஸா வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் சார், நான் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேன் சார்னாலும் சரி, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட விலை மதிப்பு இல்லாத இந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நான் என் தந்தையின் மறுபடியும் வணங்கி கொண்டு இப்போ வாங்க இந்த ஆடி பெருக்கு எப்படின்னு பார்த்துட்டு வரோம். ஆடி பெருக்கு இந்த பேர்ல உங்களுக்கு பெருக்கு இருக்குங்க. அதாவது எப்படின்னா நம்ம எதை நோக்கி நம்ம அந்த ஆடி பெருக்கு நம்ம செலிப்ரேட் பண்றோமோ, அந்த ஆடி பெருக்கு நம்ம எதை நம்ம வாங்கிட்டு வரோமோ அது நமக்கு பன்மடங்காக பெருக்கும் சொல்லக்கூடிய பெருக்கி கொடுக்கக்கூடிய தினம் இந்த ஆடி பெருக்கு. சார் இந்த ஆடி பெருக்கு எப்படி சார் நம்ம வீட்டை செலிப்ரேட் பண்றதுன்னா, இந்த ஆடி பெருக்கு நம்ம செலிப்ரேட் பண்றதுக்கு முதன்மையானது காவிரி தாய். இந்த காவிரி தாய் வந்து பாத்தீங்கன்னா தென் தமிழகத்தை வந்து செழுமையாக்கக்கூடிய அந்த காவிரி தாய்க்கு நம்ம நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள்ங்கிறது வந்து இந்த ஆடி பெருக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு தான் காவிரி தாய் நம்ம உதவி வந்தாங்கன்னு சொல்லக்கூடிய பழைய வரலாற்று கதை. இந்த ஆடி பெருக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும் உருவான கதை. நம்ம சேனல் ஆடி வீடியோஸ் கொடுத்துருக்கோம், எடுத்து நீங்க பாருங்க. இந்த ஆடி பெருக்கு எளிமையான வீட்டை எப்படி சார் பண்றது பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல நீர் வரக்கூடிய பாதைகள் எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணி அதுக்கு வந்து பூ போட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க. எப்படி சார் நீங்க சொல்றீங்கன்னா, நம்ம வீட்டுல கிணறுகள் இருக்கா, கிணறு சுத்தி தூசு குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கிணறுக்கு ஒரு பொட்டு வச்சு கொஞ்சோண்டு பூ போடுங்க. வீட்டுல பம்பு செட் தான் சார் இருக்கு எனக்கு, போர்வெல் சார், நான் போர்வெல்ல அந்த மோட்டர் ரூமை சுத்தம் பண்ணிட்டு அங்க பொட்டு வச்சு பூ போடுங்க. மோட்டார் அந்த குழாய் வருது பாத்தீங்கன்னா அந்த குழாயில வந்து ஒரு பூவை வச்சு பொட்டு வைங்க. அதாவது வீட்டுல உள்ள அந்த டேப் எல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த பைப்பு குழாய்கள் எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிட்டு அதுல இல்லாத மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு கொஞ்சோண்டு பூவை போட்டுருங்க. பூவை போட்டுட்டு வீட்டுல என்ன பண்ணா நல்ல விளக்கு ஏத்துங்க. சிலர் வந்து குத்து விளக்கு ஏத்துவாங்க, சிலர் நல்ல விளக்கு ஏத்துவாங்க. ஏத்தி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டுல காவேரி தாயை ஆவாகனம் பண்ணணும் இல்லைங்களா. காவேரி தாய் உங்களுக்கு பிடித்த நீர்நிலை தெய்வம் எதாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணுங்க, ஒரு சுத்தமான பாத்திரத்துல என்ன பண்ணுங்க, உங்க வசதிக்கு ஏற்ப பெரிய லெவலோ சின்ன லெவலோ என்ன பண்ணுங்க, சுத்தமான தண்ணியை நிரப்புங்க. சுத்தமான தண்ணியை நிரப்பிட்டு என்ன சார் பண்ணணும்னா அதுல கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுங்க. ஒண்ணு அல்லது மூன்று மலர்கள் அதுல போடுங்க. போட்டுட்டு அந்த தண்ணியை வந்து என்ன பண்ணுங்கன்னா வந்து அந்த காவிரி தாயாகவோ அல்லது நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நீர்நிலை தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை அதில் ஆவாகனம் பண்ணுங்க. வாங்க பண்ணிட்டு நல்லா மனமாற வேண்டுங்க. வேண்டிட்டு வீட்டுல என்ன பண்ணுங்கன்னா வந்து ஒரு சின்னோண்டு பிள்ளையார் பிடிச்சு வைங்க. சந்தன பிள்ளையாரோ அல்லது மஞ்சள் பிள்ளையாரோ அல்லது சாணத்தில் பிடிக்கக்கூடிய பிள்ளையாரோ பிடிச்சு வச்சு பிள்ளையாருக்கு பூ போடுங்க. பூ போட்டு பிள்ளையார வழிபாடு பண்ணுங்க. என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் இந்த நாளோட ஒளியற்றும் சொல்லி நல்லா மனமாற பிரார்த்தனை பண்ணிட்டு அடுத்து என்ன சார் பண்ணணும்னா, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல எங்கெல்லாம் அந்த நீர் வர பாதைகள் இருக்கோ அங்கெல்லாம் சுத்தம் பண்ணி பொட்டு வச்சிருக்கோம் பாத்தீங்கன்னா, அதுக்கு எல்லாத்துக்குமே தீப தூப ஆராதனை. அப்போ இந்த தண்ணியில எழுந்தருள செஞ்சாச்சு, மலர்கள் போட்டாச்சு, பிள்ளையார் வச்சாச்சு இல்லைங்களா. அடுத்து என்ன பண்ணணும்னா வந்து இவங்களுக்கு நம்ம வந்து என்ன சார் நிவேதியம் பண்ணலாம்னா, காப்பரிசி செய்யற வழக்கம் இருந்தா காப்பரிசி செஞ்சு வைக்கலாம். இல்லைன்னா பார்த்தா தில்லு மாவு செய்ய சிலர் செய்வாங்க, தில்லு மாவும் செஞ்சு வைக்கலாம். ஆடி மாசமா இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த தில்லு மாவு பண்ணி கொஞ்சம் வேப்பலை போட்டு வைக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த பழங்கள் வைக்கணும். என்ன பழங்கள் சார் வைக்கணும்னா நம்ம இந்த சீசன்ல வரக்கூடிய பழம் என்னங்க, இந்த சீசன்ல வந்து என்ன பழம் வரும், கொய்யா பழம் எப்பவுமே கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசனுக்குன்னு பார்த்தா நமக்கு வந்து நாவல் பழம் கிடைக்கும், விளாம்பழம் கிடைக்கும். சோ அது மாதிரி என்னென்ன பழங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குமோ அதெல்லாம் ஒரு இலை போட்டு இலையில வச்சு எல்லாம் இந்த பழங்களை வச்சு நிவேதியம் பண்ணுங்க. நிவேதியம் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கன்னா சூடம், சாம்பிராணி, பத்தி இதை என்ன பண்ணுங்கன்னா பகவானுக்கு காமிங்க. அந்த விநாயகர் பகவானுக்கு காமிச்சிட்டு நம்ம வந்து ஆவாகனம் செஞ்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா அம்பாள், அந்த அம்பாளுக்கும் வந்து பண்ண இந்த சூடம், கற்பூரம், சாம்பிராணி காமிச்சிட்டு நம்ம வீட்டுல வந்து நீர் வர்ற பாதைக்கு எல்லாத்தையும் பொட்டு வச்சு பூ போட்டோம் பாத்தீங்களா, அது எல்லா இடத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா சூடம், சாம்பிராணி, கற்பூரம் மூணுத்தையும் காமிங்க. காமிச்சு நல்லா மனசார வேண்டிக்கோங்க. புரியுதா? நல்லா மழை பெய்யணுமா, அதே மாதிரி அளவுக்கு அளவோட பெய்யணுமா, அளவுக்கு அதிகமா பெஞ்சு எந்த ஒரு சேதாரமும் இருக்கக்கூடாதுமா, சரியான மழை மாதம் மும்மாறி பொழியணுமா, விவசாயங்கள் எல்லாமே செழிக்கணும்னு சொல்லி மனமாற வேண்டிக்கோ. வேண்டிட்டு என்ன பண்ணணும், இந்த தண்ணியை என்ன பண்ணுங்கன்னா வீடு முழுக்க தெளிச்சாலும் சரி தெளிச்சுட்டு, ஏன்னா இது தெளிக்கும் போது இது வந்து அம்பாலாக நினைச்சு தண்ணி இல்லைங்களா, வீட்டுல தெளிக்கும் போது வீட்டை விட இந்த தீயவை தீய சதை வெளியேறி போயிடும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் உள்ளுக்கு சாப்பிட்டுடு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல நம்ம வந்து இந்த எளிய முறை நம்ம செய்யக்கூடிய அமைப்பு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா தாலி சரடு மாத்துறது. தாலி கயிறு, தாலி சரடு வீட்டுல எப்படி சார் மாத்துறது? இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு வந்து புது தாலி மாத்துவாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா வருஷா வருஷம் சிலர் தாலி மாத்திக்கிட்டே இருப்பாங்க. பாதி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இந்த திருமணமான தம்பதிகள் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய நாள்ல வந்து தாலி கயித்துல இருந்து தாலி செயினுக்கு மாத்தி போடுற நாள் இந்த நாள் உட்கார்ந்தது. சார் இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் ஞாயிறுல பெருக்கு வந்து எப்படி சார் மாத்துறதுன்னா, ஆடி பெருக்க பொறுத்தவரையில் வெள்ளி செவ்வாய் ஞாயிறு எந்த வித தோஷமும் கிடையாது. இன்றைய நாள் Aadi perukku வெள்ளிக்கிழமை வந்தாலும் நம்ம தாலி கயிறு மாத்திக்கலாம். ஆடி பெருக்கு செவ்வாய்க்கிழமை வந்தாலும் மாத்திக்கலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும். இதுக்கு நாள் நட்சத்திரம் திதி எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பதினெட்டாம் பேர் சொல்லக்கூடிய ஆடி பெருக்குக்கு எப்படி சார் நான் தாலி கயிறு மாத்துறது? இப்ப வந்து பாத்தீங்கன்னா புது தாலி கண்டிப்பா நீங்க மாத்திக்கிறாங்க. புது தாலி எப்படின்னா வருஷா வருஷம் மாத்துறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கழுத்துல வந்து ஒரு மஞ்சள் நூலை கட்டிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தாலியை வந்து எடுத்து அந்த பிள்ளையார் பிடிச்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த பிள்ளையார் பாதத்துல வச்சுட்டு புது தாலி கோத்து வச்சுட்டு இந்த புது தாலியை வந்து கணவர் கையில கொடுத்தோ அல்லது வயதில் அதிகமாக இருக்கிற சுமங்கலிகிட்ட கொடுத்தோ மாத்தி கொள்ளலாங்க. இது வந்து மரபு மாத்திட்டே வரும். இதுல வந்து சார் தாலி சரடு எப்படி சார் நான் பண்றதுன்னா, இப்ப வந்து இப்பதான் சார் கல்யாணம் ஆயிருக்கு, கல்யாணம் ஆகி ஒரு மாசம் தான் சார் ஆகுது. இதுல நான் வந்து இவங்களுக்கு வந்து இந்த தாலி கயிற்று தாலி செயின் மாத்தி கொடுக்கலாமா, தாலியில குண்டு ஆட் பண்ணலாமா, இல்ல மாங்காய், உங்களுக்கு என்னென்னலாம் ஆட் பண்ணணும்னு விருப்பம் இருக்கோ ஒத்தப்படையில என்ன பண்ணுங்கன்னா நீங்க மாத்தி இதுல இந்த நாள்ல போட்டுக்கலாம். கணவன் கையில கொடுத்து போறது சிறப்பு. அப்படி இல்ல சில சார் கணவர் வெளிநாட்டுல இருக்காரு சார், தொழில் நிமித்தமா வேலைக்கு போயிட்டாரு சார், வீட்டுல கூடிய மூத்த சுமங்கலி அவங்க கையில கொடுத்து இந்த கழுத்துல போட சொல்லிட்டு நீங்க என்ன பண்ண அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கலாங்க. சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு கேள்வி சார், எங்க வீட்டுல வாழ்ந்த முன்னோர்களுடைய அந்த தாலியில இருந்து எனக்கு ஒரு உபகரணம் கொடுத்துருக்காங்க சார், எனக்கு ஒரு மாங்காய் கொடுத்துருக்காங்க சார், இல்ல குண்டு கொடுத்துருக்காங்க சார், சேர்த்து போட சொல்றாங்க சார். முன்னோர் தாலியில நான் இந்த தாலியில சேர்த்து நான் போடலாமா சார்? நான் முன்னோர்கள் தாலியில இருக்கிறத நம்ம வந்து இதுல சேர்த்து போடுறது நம்மளை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் தான் சொல்லுவோம். ஏன்னா ஒருத்தவங்களோட திருமாங்கல்யங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் அது பேசுமே தவிர அடுத்தவங்களுக்கு போடும்போது அது வந்து அந்த அளவு எஃபெக்ட் கொடுக்க போறது இல்லை. சோ என்ன பண்ணுங்க, அவங்க கொடுக்கக்கூடியதை வந்து கொடுத்துட்டாங்களே சார்னா ஒரு கடையில எடுத்துட்டு போங்க, அதை போட்டுட்டு அதை விட அட்லீஸ்ட் ஒரு கிராம் ஆச்சு கூட குறையக்கூடாது, அட்லீஸ்ட் ஒரு கிராம் ஆச்சு கூட அதுக்கு மேல எவ்வளவு உங்களுக்கு வசதிக்கு முடியுமோ நீங்க கூட போட்டு வாங்கி அதை உங்க தாயில சேர்த்துக்கோங்க. சொல்றது புரியுதுங்களா? ஒருத்தவங்களோட தாயில இருக்கு நம்ம தாயில சேர்த்து போடக்கூடாது. அதை வந்து என்னன்னா வித்துட்டு அந்த பணத்தை வச்சு நீங்க வேற ஏதாவது புதுசா ஒண்ணு வாங்கி ஒரு மாங்காயோ இல்ல ஒரு காசோ இல்ல பவளம் ஏதாச்சும் ஒண்ணு வாங்கி என்ன பண்ணுன்னா உங்க தாலி நீங்க சேர்த்துக்கோங்க. அவங்க ஞாபகார்த்தமா நீங்க சேர்த்து போட்டுக்கோங்க. புரியுதுங்களா? இந்த ஆடி மாசம் என்ன சார் நான் வாங்குறது, ஆடி பெருக்கில் எதை சார் நான் வாங்குறதுன்னா, ஆடி பெருக்கில் நீங்க என்ன பெருகணும்னு நினைக்கல அதை நீங்க முதல்ல வாங்குங்க. இப்ப நான் வந்து சார் இந்த தங்கம் பெருகணும்னு நினைக்கிறீங்களா, தங்கம் வாங்கிக்கோங்க. இல்ல சார் எனக்கு வந்து தொழில் எனக்கு விருத்தி ஆகணும் சார், தொழிலுக்கு தேவையான மூலப்பொருட்களை வாங்கி அதை வச்சு வழிபாடு பண்ணிட்டு தொழிலை தொடங்குங்க சார். இந்த ஆடி பெருக்குல நான் தொழில் தொடங்கலாமா? தாராளமா தொடங்கலாம் சார். ஆடி மாசம் தொழில் தொடங்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே சார், நீங்க ஆடி பெருக்குல பண்ண சொல்றீங்களா சார்? ஆடி பெருக்கை பொறுத்த வரைக்கும் இது பெருகும். இன்றைய நாள்ல என்ன தொழில் வேணா ஆரம்பிக்கலாம், தவறே கிடையாது, இந்த ஒரு நாள் மட்டும். சரி, அடுத்து சார் நான் வந்து படிக்கிறேன் சார், நான் புத்தகம் கண்டிப்பா வாங்க, படிப்பு மென்மேலும் உயரும் சார். நான் எழுத்தாளர் சார், பேனா வாங்குவோம். உங்களுக்கு என்ன தேவையோ, எந்த ஒரு நோக்கத்துக்கு நீங்க வளர்ச்சி அடையணும் பெருகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இந்த நாள்ல வாங்கி நீங்க வச்சு வழிபாடு பண்ணும்போது அது உங்களுக்கு ஒன்றுக்கு பன்மடங்கா பெருகி ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைய நாள்ங்கிறத மறக்கக்கூடாது. சார் தங்கம் வாங்கலாம் வசதி இல்லை சார், வெள்ளி வாங்கவும் வசதி இல்லை சார், நாங்க ரொம்ப ஏழைங்க சார், என்ன சார் நான் பண்ணட்டும்? அப்போ இன்றைய நாள்ல செல்வம் பெருகிட முக்கியமா ஒண்ணு வாங்கணுங்க. வீடியோ ஸ்டார்டிங்கா சொன்ன பாத்தீங்களா? இப்போ வந்து வசதி இருக்கிறவங்க இதெல்லாம் வாங்குவாங்க, வசதி இல்லாதவங்க என்ன சார் பண்ணணும்? என் வறுமை ஒழியணும் சார், செல்வம் பெருகணும் சார், வழி சொல்லுங்க சார். நான் கல்லுப்பு வாங்கிட்டு வாங்க, கல்லுப்பும் மஞ்சளும் வீட்டுக்கு வாங்கிட்டு, கல்லுப்பு மஞ்சள் இது ரெண்டுத்தையும் அன்னைக்கு வீட்டுல வாங்கியாந்து வச்சு வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் பெருகும், கடன் தொல்லை நீங்கும், வறுமை ஒழியும், மென்மேலும் உயர்வீங்க. அப்போ இந்த ஆடிப்பெருக்கு நாள்ல முக்கியமாக வாங்கக்கூடிய பொருள் கல்லுப்பும் மஞ்சளும். கல்லுப்பும் மஞ்சளும் வீட்டுக்கு வரும்போது சகல செல்வமும் உங்க வீட்டுக்கு வந்து சேருங்கிறத மறக்க கூடாது. வசதி இருக்கு நீங்க என்ன வேணா வாங்கிக்கோங்க, தப்பு இல்ல. ஆனா வசதி இல்ல சார் எனக்கு, நீ வறுமையா இருக்க சார்னா நீங்க நிச்சயமாக வாங்கக்கூடிய பொருள் கல்லுப்பும் மஞ்சளுங்க, மறந்துடாதீங்க. சரி, அதே மாதிரி இந்த ஆடிப்பெருக்கு திருநாள்ல வேற என்னெல்லாம் சார் நான் செய்யலாம்னா உங்களுடைய வாழ்நாள்ல சிம்பிளா ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், உங்க வாழ்நாள்ல எதெல்லாம் பெருகணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாம் இந்த ஆடி பெருக்குல வாங்கி வச்சு வழிபாடு பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த நீ எதை நோக்கி நம்ம செய்யறோமோ அது பெருகி பன்மடங்காக பெருகுங்க. புரியுதுங்களா? நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இந்த லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், இல்ல ஜாதக வழியில குடும்ப பிரச்சனைகளுக்கோ அல்லது தொழில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கோ இல்ல திருமண தடைகளுக்கோ குழந்தை பாக்கியம் இல்ல நீங்க வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குமாங்கிற கேள்விகளுக்கும் சரி, ஜாதக வழியில தீர்வு வேணும் விருப்பப்படுற நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க, டெக்ஸ்ட் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் உங்கள் அன்பு தோழன் அன்பு கற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.